Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் kalki gobinath மை சென்னை யூடியூப் தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழங்க Nitish Kumar வந்து பீகார்ல முதல்வர் பதவி ஏற்றிருக்கிறாரு. மகாபந்தன் அப்படிங்கிற கூட்டணி காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதள உடைச்சிட்டு இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டேன், நான் இதுக்கப்புறம் என்டிஏ தான், பிஜேபியிலிருந்து 2 துணை முதல்வர்கள் அப்புறம் Nitish Kumar பதவி ஏற்றிருக்கிறாங்க. அந்த பதவியேற்பு கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய ஆதரவாளர்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷமிட்டிருக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன சலசலப்பும் ஏற்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வருது. இந்த நிதிஷ்குமாருடைய வெளியேற்றம், அவர் இப்போ பிஜேபியோட சேர்ந்திருக்கிறாரு, இது இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பாதிக்கும்? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளும் தொடர்ந்து விவாதங்கள் போயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. நீங்க இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க தோழர்?
நிதிஷ்குமாரால வந்து அதாவது வந்துட்டு Nitish Kumar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தன்னோட விபீஷணத்தனத்தை திரும்பவும் காட்டியிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம வந்துட்டு எதிர்பார்க்க முடியும். அவர் ஜெய் ஸ்ரீராம் சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் சரி, அவர் வந்து தொடர்ந்து செய்யறது தன்னை நம்பி இருக்கிற மக்களுக்கு ஒரு விதமான துரோகத்தை பண்றாரு. முதல்ல வந்துட்டு 2020ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 2019ல பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. 2020ல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. அப்புறம் பிஜேபியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கும் போது அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடியை சமாளிக்க முடியாம கொஞ்ச நாள் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டு தான் இந்த மகாபந்தன் கூட்டணியை வந்துட்டு அமைக்கிறாரு. அப்பயே பாத்தீங்கன்னாக்கா ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு தான் அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமாருக்காக வந்துட்டு அவங்க விட்டு கொடுத்து போனாங்க. கம்மியான எம்எல்ஏ தான் இவருக்கு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து இவரோட கௌரவத்தை காப்பாற்றினார்கள். அன்னைக்கு வந்துட்டு எல்லா பீகார்ல இருக்க எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பாஜகவினரால வந்து Nitish Kumar பட்ட அவமானங்களுக்கு வந்து துடைக்கிறதுக்காக இவரை தாங்கி பிடிச்சாங்க. அந்த ஒரு நன்றி கூட இல்லாத Nitish Kumar வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மகாபந்தன் கூட்டணியை வந்துட்டு உடச்சிட்டு போறதாகட்டும், இந்தியா கூட்டணி வெளியே போறதாகட்டும், அது வந்து ரொம்ப இதுதான். இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ராம்விலாஸ் பஸ்வான் அப்படி மாதிரிதான் ஆக போறாரு. இவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படிதான் மாற போறது அப்படின்றது கண்கூடா தெரியுது. என்னதான் இருந்தாலும் சரி, வட மாநிலங்களை விபீஷணர்களை தான் கொண்டாடுவாங்களே தவிர ராமனை விபீஷணர்களை கொண்டாடும் போது வந்துட்டு அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவரோட பதவி ஏற்படுறது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஓகேங்களா? அது வந்துட்டு பெரிய நாம பெருசாவும் கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எது எப்படினாலும் என்னன்னாக்கா கூட்டணியை அமைக்கும் போது எதிர் அரசியல் கட்சிகள் வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது மிக தெளிவா தெரியுது. இவர் எதுக்கு அந்த கூட்டணியை உடைச்சிட்டு இங்க வந்தாருன்னு புரியல, திரும்ப இந்தியா கூட்டணியை உடைச்சிட்டு ஏன் வெளியில போனாருன்னு இது வரைக்கும் புரியல. ஒரு புரியாத புதிர். எப்பவுமே லைம் லைட் பைத்தியங்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க, அதுதான் பண்ணியிருக்கிறாருன்னு நான் பாக்குறேன் தோழர்.
தொடர், ஏன்னா இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பீகாரை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகளில் 39 தொகுதி வந்து Nitish Kumar பிளஸ் என்டிஏ அப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய கட்சியெல்லாம் சேர்ந்து 39 தொகுதியில ஜெயிக்கிறாங்க. 2020 பாத்தீங்கன்னா 2019க்கு அப்புறமே பிஜேபியோட இவர் கூட்டு வச்சாரா அதனால என்னன்னு தெரியல.
கூட்டணி
ஆனா மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கை இழக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா 45 தொகுதி தான் வின் பண்றாரு. அப்படி பார்த்தாலும் அந்த மாநிலத்துல வந்து பிஜேபிக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளுக்கு தான் நேரடி போட்டி மாதிரி இங்க அதிமுக திமுக மாதிரி தான் அங்க உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு டீல் வச்சிருக்கிறாங்க. 2.5 ஆண்டுகள் வந்து Nitish Kumar முதல்வரா இருப்பாரு, அடுத்த 2.5 ஆண்டுகள் வந்து பிஜேபியில இருந்து முதல்வரா இருப்பாங்க அப்படின்னு. அந்த கரெக்டா அந்த 2.5 வருஷம் முடிகிற நேரத்துல டக்குன்னு இந்த பக்கம் தவி தேஜஸ்வி யாதவ் கூட ஆட்சியை காப்பாத்துறாரு.
ஆட்சியை ஆட்சியை காப்பாற்றுகிறார்.
இங்கேயும் டீல் வந்து கடைசி ஒரு வருஷம் வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து முதல்வரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் டீல். இப்ப அந்த டைம் வர்ற உடனேயே டக்குன்னு திருப்பி அந்த பக்கம் போறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்ப பொதுவா பேசுறது என்னன்னா, யாதவர்கள் மனதுல வந்து ஒரு பெரிய துரோகத்தை Nitish Kumar செஞ்சிருக்கிறாரு பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு. அதனால இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிசி வாக்குகள், அவர் வந்து குர்மி சமூகத்தை சார்ந்தவரா இருந்தாலும் மற்ற சமூகத்தை வந்து இவர் பெரிய அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டலா ஒரு செட்பேக் வந்து நிதிஷ்குமாருக்கும் இப்போ பிஜேபிக்கும் உருவாயிருக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, Nitish Kumar பண்ணது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்றத வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். ஏன்னா வந்துட்டு தன்னோட பதவி காலம் முடியறதுக்குள்ள அந்த பதவி ஆசையில வந்துட்டு இத்தனை வேலை பண்ணும்போது இந்த மாதிரி நபர்கள் வந்துட்டு அரசியல் வரலாறுகளை காணாம தான் போவாங்க. ஒண்ணு, அதை வந்துட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு பிளாக்கா இருக்கணும், இல்ல ஒயிட்டா இருக்கணும். இந்த கிரேவா இருக்கிற நபர்கள் வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு நிலைத்திருக்க முடியாது. Nitish Kumar வந்துட்டு அவர் கிரேவா மாறிட்டாரு. சாம்பல்கள் என்னைக்கும் வந்துட்டு கொண்டாடப்படாது. இது மாதிரி இவரும் வந்துட்டு இதோட நம்ம ஊர் ராமதாஸ் நிலைமை தான் இவருக்கும் வரப்போகிறது. அதான் இந்த விபீஷணத்தனங்களை வந்துட்டு என்னைக்கும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஏத்துக்க மாட்டாங்க. இவர் வந்துட்டு நம்ம ஊர் ராமதாஸ் நிலைமையை தான் ஏற்பட போகுது அப்படின்னு தெரியும். பதவி முடியும் போது இந்த மாதிரி துரோகங்களை பண்றவங்க மக்களே வந்துட்டு யோசிக்கலாமே, தன்னோட பதவிக்காலம் முடியும் போது அதை விட்டு கொடுக்காம கூட்டணி கட்சிகளுக்கு துரோகம் பண்றார் ஒரு நபர் அப்படின்னாக்கா இவர் எப்படி மக்களுக்கு உண்மையா இருந்திருப்பாரு? சக கட்சிகளுக்கு கூட ஒரு உடன்படிக்கை போட்டு ஆட்சி செய்யறேன்னு சொல்லிட்டு ஒத்துழைப்பு கேட்டிருக்கிறவரு அந்த உடன்படிக்கை முடிய வேண்டிய காலத்தை தன்னோட பதவிக்காலம் முடியும் போதே அந்த உடன்படிக்கை மீறி மாற்று கூட்டணி வைக்கிறார். திரும்ப அங்கிருந்து மாறி இது பண்ணனா இந்த மாதிரி நபர்களை வந்துட்டு எப்படி வந்துட்டு மக்கள் நம்புறாங்க அப்படின்ற கேள்வியா இருக்குது. எது எப்படினாலும் பீகாரின் வரலாற்று குப்பை தொட்டிகளில் Nitish Kumar குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ பிஜேபி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மோடி வந்து அந்த பீகார் மாநிலத்துல முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் அவருக்கு வந்து பாரத் ரத்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி பிஜேபிக்குன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40% வாக்கு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாநிலத்துல. இந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்றதுல பிஜேபி ரொம்ப கில்லாடியா இருப்பாங்க. ஏதோ ஒரு திட்டத்தோட தான். ஏன்னா ராமர் கோவில் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு செல்ஃப் எடுக்கல, பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்பை கொடுக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இப்போ தமிழ்நாட்டிலயுமே பாத்தீங்கன்னா அவரு அதிமுக விஜயகாந்துக்கு விருது கொடுக்கறது ஒண்ணு இருக்கட்டும், அப்புறம் வந்து அதிமுக கூட்டணிக்கு எங்களுக்குள்ள வரலன்னா பின்னாடி வந்து விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஓப்பனாவே த்ரெட் பண்ணியிருக்கிறாரு ராம சீனிவாசன்.
விஜயகாந்துக்கு பதவி கொடுத்து
ஸோ இப்ப பீகார்ல நிதிஷ்குமாரை உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா போன மாசம் வரைக்கும் நிதிஷ்குமார் வந்து பிஜேபியை திட்டிக்கிட்டு தான் இருந்தாரு. அந்த மாநில மக்கள் முழுக்க அறிஞ்சிருப்பாங்க. ஸோ இப்ப வரைக்கும் பிஜேபி எதிர்த்து பேசின இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அடிப்படையில என்டிஏ கூட்டணி வந்து பிரச்சாரத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா மோடியுமே வந்து நிதிஷ்குமாரை திட்டிக்கிட்டு தான் இருந்தாரு, லாலு பிரசாத் யாதவை திட்டிக்கிட்டு தான் இருந்தாரு. இப்ப திடீர்னு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்ல, ஒரு 3 மாசம் தான் இருக்கு. அப்படிங்க இருக்கிறப்ப மக்களே கண்டிப்பா ஒரு குழப்பத்துலதான் இருப்பாங்க. இன்னொன்னு தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு அனுதாப அலைன்றது அங்க உருவாகும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் இந்த அனுதாப அலை அப்படின்றது அங்க உருவாகும் அப்படின்னு நான் வந்துட்டு எதிர்பார்க்கல தோழர். இவர்கள் ஏமாந்துருக்காங்க. Nitish Kumar வந்துட்டு பிஜேபியோட அந்த உடன்படிக்கையை மீறி தான் இங்க வந்துட்டு இவங்களோட கூட்டணிக்கு வராருன்னு சொல்லும் போது அவரை தட்டி கொடுத்து வரவேற்றது இவர்கள் செய்த ஒரு தவறு தான்.
ம்.
அந்த சமயத்துல என்னன்னா கூட்டணி தேவைன்னு சொல்லி தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும்.
ம்.
அந்த இடத்துல ராஜதந்திரம்ன்ற பேர்ல வந்துட்டு இவங்க பண்ண ஒரு முட்டாள்தனம், அங்க இருக்க எதிர்கட்சிகள் பண்ண ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அனுதாப அலையை கண்டிப்பா மாறினாலும் மாறலாம். ஆனா வந்துட்டு அதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. இவர் செய்த துரோகத்துக்கு அன்னைக்கே சரி கட்டி வீழ்த்தி இருந்தாக்கா இன்னைக்கு நிதிஷ்குமார்னு ஒருத்தர் வந்துட்டு இன்னைக்கு இந்தியா கூட்டணியில வந்துட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி வந்துட்டு குழப்பத்தோடய போயிட்டாரு அவரு, இல்லைங்களா? தமிழ்நாட்டு அமைச்சர்களை பார்த்து நீங்க ஏன் என்ன ஹிந்தி கத்துக்கலன்னு கேள்வி கேட்கறது இது தேவையில்லாத வேலைகள். நம்ம அதை வந்துட்டு அப்பயே வந்துட்டு எதிர்க்க வேண்டிய ஒரு இதுல கூட கூட்டணி அறத்துக்காக வந்துட்டு இங்க இருக்க தலைவர்கள் அதை அமைதி காத்தாங்க. இங்க இருக்க எதிர்கட்சியை கேள்வி எழுப்புனப்ப கூட அவங்க கூட்டணி அறத்துக்காக வந்துட்டு அமைதி காத்தாங்க. இப்படிப்பட்ட நபர்களை வச்சு நம்ம எப்படி வந்துட்டு இது பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க கேட்டதுலேயே வந்துட்டு மிரட்டல், அதாவது வந்துட்டு இப்ப ராமசீனிவாசன் அதிமுகவுக்கு கொடுத்த மாதிரி மிரட்டல் அப்படின்லாம் தேவையில்லை. நிதிஷ்குமாரை நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பதவி ஆசைக்காக அவர் வந்துட்டு என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒருத்தர் தான். நம்ம ஊர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி வேணா நம்ம எடுத்துக்கலாம் நிதிஷ்குமாரை.
ம்.
பதவி கிடைக்கும்னா யார் காலையும் விழுவாரு, காலில் விழுந்து காலை வாரி விட்டுட்டு இவர் தன்னோட பதவி தக்க வச்சுக்க பார்ப்பார். அந்த வேலையை தான் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி நிதிஷ்குமாரிடம் ஏமாந்து விட்டது திரும்பவும்.
Nitish Kumar தெளிவா ஏமாத்துறாரு, அவரு வந்து ஏமாந்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதுல வந்து மத்தபடி எதுவும் இல்லை. இதுல அனுதாபத்தை வச்சு இது பண்றதோட அங்க ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா Nitish Kumar செய்த துரோகங்களையும் வஞ்சங்களையும் மக்களுக்கு எப்படியெல்லாம் ஏமாற்றாங்கறத நிதிஷ்குமாரின் போலி முகத்தை கிழி தெரிய வேண்டிய அவசியம் தான் இருக்கே தவிர அனுதாப அலையை வச்சுட்டு இவங்க ஓட்டு தேடினாங்கன்னா அது வந்துட்டு பலிக்காது. அது நிரந்தர வெற்றிக்கு தேஜஸ்விக்கு வந்துட்டு துணை நிற்காது. ஒரு குறுகிய கால வெற்றியை வேணா அதை பார்க்கலாம்.
இப்ப இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத சாதிச்சு காட்டினது பீகார் சமீபத்துல.
ஆமா.
கடந்த வருஷத்துல அதை ஒரு பெரிய பொருளா எடுத்து அதை கணக்கெடுப்பு எடுத்து சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி இடஒதுக்கீடையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிஜேபியோட இப்ப Nitish Kumar கூட்டணியில வைக்கிறாருன்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தலே வந்தாலும் அதுல எப்படி இவர் இதன் அடிப்படையில பிரச்சாரத்தை எடுத்துட்டு போவாரு? ஒருவேளை இந்த சாதிவாரி அடிப்படையில இடஒதுக்கீடு அடிப்படையில மக்கள் நல திட்டங்களை தொடரணும்னு நினைச்சா பிஜேபி அதுக்கு முட்டுக்கட்டை போடாதா? இது வந்து ஒரு சூசைட் முடிவு அப்படிங்கிற மாதிரியே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்போ வருது இதை வச்சு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது சூசைட் முடிவு தான் பார்த்தாக்கா அப்படி எடுத்துக்கப்பட முடியாத தொடர். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பதவி ஆசைக்காக தானே பண்றாங்க. நிதிஷ்குமாருக்கு தெரியும், இப்படி ஒரு துரோகத்தை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா மக்கள் கண்டிப்பா தன்னை ஏத்துக்க மாட்டான்னு தெரியும். இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி தன்னுடைய பிஜேபி இந்திய ஒன்றியத்துல ஆட்சி அமைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையில தான் அவர் வந்து அப்படி பண்ணிட்டாக்கா அது தன்னுடைய எல்லா அஸ்திரங்களையும் பயன்படுத்தி தன்னை மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்க அப்படின்னு இந்த ஒரு வருஷத்துக்கு அவருக்கு நரேந்திராவுக்கு வந்து வாலாட்டலாம் அப்படின்ற ஒரு முடிவுல கூட இருக்கலாம். மீண்டும் பிஜேபி ஆட்சி ஒன்றியத்துல அமைந்தால் அப்படின்ட்டு. அப்படி இல்லையா காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ வந்துருச்சுனாக்கா அப்ப அங்க பிரதமரை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வாலாட்டிட்டு இருக்க போறாரு, அவ்வளவுதானே தவிர மத்தபடி இவர் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்னொன்னு வந்துட்டு இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிட்டது வந்துட்டு மிகவும் சரியான ஒரு முடிவு. அதுக்கு பிஜேபி முட்டுக்கட்டே இருக்குன்னு இதாகுது. ஆனாலும் இப்ப இதெல்லாம் அவங்க எப்படி மக்கள் முன்னாடி பிரச்சாரத்தை எடுத்து இது பண்ணுவானாக்கா, நீங்க சொன்ன மாதிரி சோசியல் இன்ஜினியரிங்க இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் செய்த அந்த சோசியல் இன்ஜினியரிங் பர்ஃபெக்டா இந்தியா முழுக்க இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க பிஜேபி. அதுல மாற்று கருத்தே இல்லை. அது தெளிவான ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களே வந்து சொல்லலாம், நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் அவங்களே சொல்லலாம், இந்தியா முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நாங்க தயாரா இருக்கோம்னு ஒரு அறிக்கையை கொடுத்து ஒரு சில மாநிலங்களை அவங்க சிக்கலை ஏற்படுத்துறதுக்கான வேலையும் அவங்க தெளிவா பண்ணுவாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவாங்கன்னு. ஆனா இந்த மாதிரி போலியான அறிக்கைகளை கொடுத்து மக்களை குழப்புவாங்க. அந்த இதுதான் நடக்குது. மற்றபடி இதுல ஒரு மக்கள் நலன் எதுவும் இல்லை. இது வந்துட்டு நிதிஷுடைய தன்னோட சுயநலத்துக்காக அவர் வந்து செஞ்சிருக்கிறார், பதவி ஆசைக்காக, அவ்வளவுதான் தோணுது. இதுல பெரிய பெரிய இம்பாக்ட் வந்துட்டு அரசியல் ஏற்படுத்தாது.
இறுதியா ஒரு கேள்வி. இப்போ பிஜேபி அந்த கட்சியில இருக்க பல மூத்த தலைவர்களே சில இடங்கள்ல ஆன் ரெக்கார்டாவும் ஆஃப் ரெக்கார்டாவும் பேசின விஷயம்தான். பிஜேபி அப்படிங்கிறது ஒரு அரக்க மாதிரி, ஒரு கட்சியோட கூட்டணி வைப்போம், கொஞ்ச நாள்ல அந்த கட்சியில இருக்கிறவங்களே நாங்க எங்க பக்கம் இழுத்துட்டு கட்சியை காலி பண்ணிடுவோம் அப்படிங்கிறது இந்த 10 வருஷத்துல நிறைய கட்சிகளுக்கு நடந்திருக்கு. இப்ப பீகார்லயுமே ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சிக்கு என்ன ஆச்சு? அவர் ராம்விலாஸ் பஸ்வானுடைய தம்பியை ஒரு பக்கம் பிரிச்சு விட்டாங்க, அவருடைய மகனை ஒரு பக்கம் பிரிச்சு விட்டுட்டு ரெண்டு பேரையுமே இப்ப பக்கத்துல வச்சுக்கிட்டாங்க. இப்ப அவங்க பவர்லெஸ்ஸா தான் அங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுகவையும் தமிழ்நாட்டுல அப்படிதான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம் கபலீகரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதே நிலைமை தான் நாளைக்கு நிதிஷ்குமாருக்கும் வரும். ஆல்ரெடி அவருக்கு அங்க செல்வாக்கு குறைஞ்சிருச்சு, வெறும் 45 சீட்டை தான் வச்சிருக்கிறாரு. நிதிஷ்குமாரை தாண்டி அந்த மாநிலத்துல பீகார்ல ஜேடியூக்கு வந்து வேற ஆளும் இல்லை. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துலதான் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், அப்புறம் மம்தா, எல்லாருமே பயப்படக்கூடிய விஷயம் இந்த ஒரு விஷயம் தான். பிஜேபி வந்துச்சுன்னா மாநில கட்சிகள் காணாம போயிடும், காங்கிரஸ் தப்பிச்சிரும் அப்படிங்கிற ஒரு இருக்கு. ஸோ இதையும் மீறி நிதிஷ் உள்ள போயிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா பிஜேபிக்குமே ஒரு பின்னடைவா தான் வரும் அப்படிங்கிறத தான் பெரும்பாலும் இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர் வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. அந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க சொல்றது சரியான ஒரு விஷயம் தான் தோழர். பிஜேபிக்கு பின்னாடி வந்து, ஏன்னா இப்படி தொடர்ந்து துரோகம் பண்ற ஒரு நபரை வந்துட்டு கூட வந்து கூட்டி வச்சுட்டே இருக்கிறது வந்துட்டு பிஜேபிக்கு பீகார்ல நிச்சயம் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலே ஒரு பின்னடைவை கொடுக்கும். செல்வாக்கு இழந்த Nitish Kumar திரும்ப திரும்ப தூக்கி பிடிக்க மாட்டேன் அந்த கட்சி. அதனாலதான் பாருங்க அமித்ஷா போட்ட கண்டிஷன்ஸே பாருங்க, அதாவது வந்துட்டு நாங்க சொல்ற தொகுதி தான் நீ வந்து வாங்கிக்கணும்னு சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அடுத்து வரப்போற சட்டமன்றத்தை நாங்க சொல்ற தொகுதி தான் நீ வாங்கிக்கணும். சட்டமன்றத்தை தங்களோட கட்சி எம்எல்ஏக்கள் அதிகப்படியான அமைச்சரவையை அவங்க அமைச்சரவையில இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு என்ன இலாக்கா நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. அப்படின்ற லெவலுக்கு வந்து கண்டிஷன்ஸ் வந்து பயங்கரமா போட்டிருக்காரு இப்ப. அப்படிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் தன்னுடைய பதவிக்காக வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாரு. வெறும் 45 எம்எல்ஏ வச்சிருக்கிற ஒருத்தர் வந்துட்டு முதலமைச்சரா 5 வருஷம் சக்சஸா ரெண்டு பக்கமும் ஏமாத்தி வேலையை கட்டி இருக்கிறாரு வந்துட்டு அது அவருடைய ராஜதந்திரத்துடைய புத்தியோட சாதுரியம்னு சொன்னாலும் மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி மேலதான் வந்துட்டு திரும்ப திரும்ப பிஜேபி தொண்டர்களுக்கு நம்ம இருக்கிறோம். இப்போ ஒரு விஷயத்த நாமளே வந்துட்டு எதிர்த்து பேசினாலும் இல்ல திரும்ப ஆதரிச்சு பேசினாலும் நமக்கே ஒரு தயக்கம் வரும். அதுக்கு மாற்றா திரும்ப ஒரு விஷயம் சொல்லும்போது நமக்கே ஒரு கூச்ச உணர்வு வரும். பாத்தீங்களா, ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சு நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோம்னாக்கா அதுக்கப்புறமேட்டு இல்ல இதுல இப்படி ஒரு தப்பு இருக்குது, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நம்ம கவனிக்காம மட்டுமே சொல்லும்போது நமக்கு அதை ரெக்டிஃபை பண்ணும்போது ஒரு கூச்ச உணர்வு வரும். அந்த ஒரு கூச்ச உணர்வு கூட இல்லாத Nitish Kumar வந்துட்டு இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா Nitish Kumar உடைய இந்த துரோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய அளவுல எதிரொலிக்குமான வழி வைக்காது. பீகார்ல அவங்களுக்கு நிச்சயம் வந்துட்டு ஒரு சின்ன சரிவு வந்துட்டு அந்த கூட்டணிக்கு ஏற்படுத்த, அதையும் அவங்களுக்கு பிஜேபிக்கு தெரிஞ்ச சாமபேத தான தண்டன்ற மெத்தடை வந்து பயன்படுத்தி அதை எப்படி சரி பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க சொன்ன மாநில கட்சிகள் இல்லாம போகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துல அவங்க ஒண்ணு கூடி உறவாடி கெடுக்கிற வேலையை வந்து தெளிவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுக உறவாடி கெடுத்தாங்க, சிவசேனா உறவாடி கெடுத்தாங்க, லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி வந்துட்டு உறவாடி கெடுத்தாங்க. இப்போ வந்துட்டு Nitish Kumar அடுத்து வந்துட்டு உறவாடி கெடுப்பாங்க. நம்ப முடியாது. எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திரிணாமுல் காங்கிரஸ் உறவாடி கெடுப்பாங்க, ஆம் ஆத்மி உறவாடி கெடுப்பாங்க, திமுக உறவாடி கெடுப்பாங்க. ஏன்னா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகலே பாத்தீங்கன்னாக்கா பல இளம் தலைவர்களுக்கு வந்து சித்தாந்த தெளிவு இல்லை. நான் உதயநிதி சொல்ல மத்தவங்களை சொல்றேன். அப்படி இருக்கும்போது அந்த நபர் உதாரணம் சொன்னாக்கா ஒரு அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வேடிக்கையா இருக்கிறது, ரங்கராஜோட ட்வீட் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு வாட்ஸ்அப்ல.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க ட்விட்டர் ஃபார்வர்ட் பண்றவர்களே ரங்கராஜோட ட்வீட்ஸை வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ற அமைச்சர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களும் இருக்கிறதுனால வந்துட்டு பிஜேபி எதை வேணாலும் செய்யும் சுயநலத்துக்காக. அடுத்த தேர்தல் வந்து மாநிலங்களே இருக்காது, அப்புறம் எங்க போய் மாநில கட்சிகள் இருக்க போகுது அப்படின்னு தான் இதாகிட்டு இருக்குது. அது எப்படியோ என்னவோ, அது இனி நம்ம தலையெழுத்து வந்துட்டு இவன் இந்த குடியவர்கள் கையில தான் இருக்கணும்னு இருக்குது. அது மாத்தவும் முடியாதாட்டு இருக்குது. மாறும்னு நினைச்சாக்க எல்லாமே பதவி ஆசை நம்மளை காலி பண்ண போறாங்க அப்படின்னு தான் தெரியுது.
கண்டிப்பா தோழர், இதனுடைய டெவலப்மெண்ட்டை தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி தோழர்.
ஓகே, நன்றி தோழர், நன்றி.